அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வந்து ப்ரெட்டில் உருளைக்கிழங்குலாம் வச்சு உருளைக்கிழங்கு ஸ்டப்பிங் கொடுத்து நம்ம வந்து பிரட் பஜ்ஜியும் செஞ்சுருக்குறோம். வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து நல்லா ம வேக வச்சு குக்கரில் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இது நாலு உருளைக்கிழங்குங்க. உங்களுக்கு தேவைக்கு எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து என்னென்ன போடணும்னு பார்க்கலாம். உப்பு போடுறேன், தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். சாட் மசாலா அரை ஸ்பூன் போடுறேன். உருளைக்கிழங்கு எதுக்குமே வந்து சாட் மசாலாவும் கஸ்தூரி மெத்தியும் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். காரம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் வராமல் நல்லா நல்லா மசாலா ம மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை எடுத்து வச்சுக்குவோம். ப்ரெட்டு எப்படி ரோல் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். ப்ரெட் ஸ்லைஸை எடுத்து வச்சுக்குவோம். ஓரத்தில் உள்ள நாலு கார்னரையும் கட் பண்ணிக்கணும்.
இந்த ஒரு கார்னரை வந்து தூக்கி போட்டோம்னா அதை எடுத்து வச்சுக்கிட்டாக்க ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சிடணும். வச்சாக்கா நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டோன்னு தேவைப்படும் போது நம்ம மிக்சியில் போட்டு அடித்து நம்ம வச்சுக்கலாம் பிரெட் க்ரம்ஸாக. நம்ம வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குவோம் அந்த ப்ரெட்டில். நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து இதில் வச்சுக்குவோம். கொஞ்சம் ரோல் மாதிரி செஞ்சு அதில் வைக்கலாம். ப்ரெட்டில் ரோல் மாதிரி சுற்ற வராது, கொஞ்சம் உடைத்தான் செய்யும், பரவாயில்ல. நம்ம டைட்டாக சுற்றினாக்கா நல்லா ரெண்டுமே நல்லா ஒட்டிக்கிட்டுரும். ப்ரெட்டு வந்து உருளைக்கிழங்குல நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா அழுத்தி பிடிக்கணும். கலராது, அப்படியே ஒட்டிக்கிட்டுரும். நம்ம இப்படியே பொரிக்க போகிறதில்ல. இதுக்கு மேலே நம்ம வந்து கடல மாவு வச்சு நம்ம பஜ்ஜி மாதிரி செஞ்சு விட போகிறோம். அதனால் பிரிஞ்சிரமோ மட்டும் பயந்துக்க வேணாம். நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், கடல மாவுலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். கடல மாவு மைதா மாவுலாம் போட்டு அதுக்கு வெங்காயம் வெட்டி போட்டிருக்கேன். நீல வாக்கா எப்படின்னு காமிக்கிறேன் நான். இந்த ப்ரெட்டை வந்து அப்படியே நம்ம அதில் நனைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இந்த வெங்காயம்லாம் மேலே வருங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி கடல மாவு ரெடி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். கடல மாவு ரெண்டு கப்பு வச்சுருக்கேன். மைதா மாவு முக்கால் கப்பு வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்குவோம்.
கஸ்தூரி மேத்தி பாருங்கள், இது கொஞ்சம் இருக்குது, அது கொஞ்சம் போடுறேன். மல்லி எல்லாம் கொஞ்சம் இருக்குது, அது கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கணும். மிளகாத்தூள் கொஞ்சமாக போடுறேன். ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். பிள்ளைங்க சாப்பிட்டாக்கா கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க, காரம் இருந்தாக்கா சாப்பிட மாட்டாங்க. சோடாப்பு அரை டீஸ்பூன் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணியில் கொஞ்சம் கரைச்சிக்குவோம். பஜ்ஜி மாவு மரத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது. வெங்காயத்தை பாருங்கள், நீள வாக்கில் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள், வெட்டி இந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுக்கணும். அதையும் நல்லா போட்டு மா பஜ்ஜி மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், இது ரொம்ப ட்ரையாக இருக்கும். அப்புறம் பாருங்கள், எல்லாம் ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது தான். சட்டி வச்சுருக்கேன், ஆயில் சூடாக இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா மெதுவாக போட்டுக்குவோம். மேலே வெங்காயம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. என் சேனல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிகிட்டே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்த பிறகு நம்ம மெதுவாக நம்ம திருப்பி விடணும். எப்போதும் போலயே பஜ்ஜி சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்துடுச்சு, வெந்துடுச்சு பாருங்கள். நிறம் பா மாறின பிறகு தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. இதே மாதிரி நம்ம செஞ்ச ப்ரெட்டில் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. கட் பண்ணி பார்க்கலாம்.
இது எல்லாமே இருக்குங்க நமக்கு. வெங்காயம் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, ப்ரெட்டும் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. Thank you for வாட்சிங்.